அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கான பதிவு உங்களுக்கானது. ஒரு எளிமையான பரிகாரங்கள் அப்படின்றால் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் துன்பங்கள், துயரங்கள், துக்கங்கள் அப்படின்னு சொல்லி எத்தனையோ வகையில் நம்மளை வந்து வாட்டி கொண்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது எத்தனையோ இடங்களை போய் நாம் காசு கொடுத்து நம்மளுடைய பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்காக நம்ம என்னென்னமோ பண்ணியிருப்போம். ஆனால் எங்கே போய் நமக்கான ஒரு தீர்வு கிடைச்சிருக்காது. அதனால் குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை, பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி. இந்த பௌர்ணமி நல்நாளில் நம் குலதெய்வ கோயிலில் போய் ஒம்பது மூடி தேங்காய், அஞ்சு தேங்காய் வாங்கினீங்கன்னா உடச்சிங்கன்னா பத்து மூடி வரும். அதில் ஒம்பது மூடி விளக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது விளக்கு. அந்த விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா இலுப்ப எண்ணெயில் விளக்கு போட்டிங்க அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நம் வாழ்வில் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நமக்கு கிடைக்கும். அதுக்கடுத்தது விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி வெத்தலை பாக்கு. ஒருத்தர் இடத்துக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா அவங்ககிட்ட என்ன பண்ணுவோம்? ஐயா வெத்தலை பாக்கு வச்சு மரியாதையாக அழைப்போம். அதே மாதிரி தான் நம்மளுடைய குலதெய்வத்தையும், அம்மா உங்ககிட்ட சரணாகதி அடைகிறேன், எனக்கான வாழ்வை ஏற்படுத்தி கொடுமா தாயே அப்படின்னு சொல்லி அந்த இழுப்பெண்ணெய் நெய்யோட இழுப்பெண்ணெய்க்கு அவ்வளோ பவரு. நூற்றி எட்டு விளக்கு போடுறதுக்கு சமம் ஒரு ஒம்பது விளக்கு இழுப்பெண்ணெயில் போடுறது. நெய்யோட இழுப்பெண்ணெய்க்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்குது. அதனால் அனைவரும் இந்த எளிய பரிகாரத்தை ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசையில் செய்யுங்கள், பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமியில் செய்யுங்க. என்னுடைய குலதெய்வம் அத்தனூர் அம்மன். அந்த கோயிலுடைய கோபுரம் இதுதான். அம்மாவுடைய அருள், அம்மன் அருள். எங்களுடைய தாய் வந்து மிகப்பெரிய சக்தி படைத்தவள். அதுக்கடுத்தது எங்களுடைய குலதெய்வத்தின் கருவறையில் இருக்கக்கூடிய சாமி பார்த்தீங்க அப்படின்னா அத்தாயி அம்மன் அப்படிங்கிறது. இன்று பௌர்ணமி அப்படிங்கிறது நிலவு பாருங்கள், அந்த மரத்துக்கு நடுவில் பாருங்கள் அற்புதமாக ஜொலிச்சிக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் மக்கள் பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த எளிய பரிகாரத்தை உங்களுக்காக நாங்கள் கொடுக்குறோம். அனைவரும் பயனறிந்து இந்த எளிய பரிகாரத்தை செய்து பலன் பெற மாதிரி அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இதையெல்லாம் செய்யுங்க. செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி உண்டாகும். பாருங்கள், ஒவ்வொருத்தரும் செஞ்சுருக்கிறாங்க, நீங்களும் செய்யுங்க. இப்படி செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியாகும். என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு பிரசன்னம் அனைத்து வகையான பரிகார பூஜைகளும் நாங்கள் செய்து தருகிறோம். எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது பதினேழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு சேகர் தொடர்பு கொள்ள. நன்றி, மகிழ்ச்சி.